இயக்குனர் vetrimaaran, அதாவது vetrimaaran படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள் தான். அது முதல் படமான பொல்லாதிலிருந்து கடைசியாக ரிலீஸ் ஆன விடுதலை டூ தவிர மற்ற எல்லா படங்களுமே வெற்றி படங்கள் தான். ஆனாலும் கூட அந்த வெற்றியின் சதவீதம் எவ்வளவு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம் vetrimaaran மீது வைக்கப்பட்ட ஒரு விமர்சனத்தின் உண்மைத்தன்மை. என்ன அப்படின்னா, அவர் வந்து படம் எடுப்பார் எடுப்பார் எடுத்துக்கிட்டே இருப்பார். அது இத்தனை நாளில் தான் ஷூட் பண்ணுவேன் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, எடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு கதையை பிளான் பண்ணிட்டு போவார். ஆனால் அந்த கதையை தான் எடுப்பாரான்னு அவருக்கே தெரியாது. ஸோ ஒரு வழியாக ஓரளவு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து எடிட்டிங் டேபிளில் அந்த ஃபுட்டேஜெல்லாம் கொட்டி எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வேற ஒரு கதை தோணும் அவருக்கு. உடனே என்ன பண்ணுவார், இந்த கதை பத்தாது, இன்னும் கொஞ்சம் நிறையா ஷூட் பண்ண வேண்டியிருக்குன்னு நிறையா ஷூட் பண்ணுவார். மறுபடியும் அதெல்லாம் வந்து கோத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முற்றிலும் வேறு ஒரு கதையாக இருக்கே, அப்போனா இதற்கான லீடு செகண்ட் ஹாஃப்லாம் வேறு மாதிரி பண்ணணுன்ட்டு மறுபடியும் புதுசாக யோசிச்சுட்டு மறுபடியும் ஷூட் போவார். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு படத்துக்கும் போக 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 என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த படத்தோட பட்ஜெட்டும் சரி எல்லாமே மூணு மடங்கு மேலே ஆயிரும். கடைசியாக ரிலீஸ் ஆன விடுதலை ஒரு பாகம், விடுதலை முதல் பாகமே உதாரணம். ஏன்னா விடுதலை படத்தை ஆரம்பிக்கும் போது வெறும் முப்பத்தி அஞ்சு நாளில் முடிச்சிடலாம் suriya வச்சு suriya வச்சு அப்படின்னு தான் போனார். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த முதல் பாகம் முப்பத்தி அஞ்சு நாட்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெரிய படமாகி, அந்த பெரிய படமும் இரண்டாம் பாகம் படமாகி விடுதலை டூ ஒரு மிக மோசமான தோல்வி படமாயிடுச்சு. ஸோ இப்படியெல்லாம் vetrimaaran மேலே விமர்சனம் இருக்குது. அதனால தான் அவர் படங்களில் வந்து பெருசாக நடிக்கிறதுக்கு பெரிய ஹீரோக்கள் ஆசைப்பட்டாலும் vetrimaaran படத்தில் நடிக்கலாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா vetrimaaran வந்து நிறைய டேட்ஸை வாங்கிக்குவார். vaadivasal கூட பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணதுக்கு காரணம் அதுதான். சூர்யாட்ட ரெண்டு வருஷம் டேட்டு கேட்டு கூட அந்த படத்தை ரெண்டு வருஷத்தில் முடிச்சிடுவேன் அப்படின்னு ஷூராக வெற்றிமாறனால் வந்து உறுதி சொல்ல முடியலையா. அதனாலேயே suriya அந்த படத்துலேருந்து விலகிட்டாரு அப்படின்னு தகவல் வந்துச்சு. சரி, எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை வெற்றிமாறனை பற்றி அப்படின்னா, இதோ இப்போ சிம்பு வச்சு vadachennai பேக்ட்ராப்பில் ஒரு படம் எடுக்கிறார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ப்ரோமோ ஷூட்டு போன வாரம் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோவோட லீக் ஆச்சு. ஆனால் அந்த ப்ரோமோ ஷூட் ஒரு நாள் தான் பிளான் பண்ணாங்களாம். ஆனால் அந்த ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே இரண்டு நாள் ஆயிடுச்சு. அதாவது ப்ரோமோ ஷூட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீஷூட்டு, அப்புறம் சொன்னதை விட அதிகமான செலவு, சொன்னதை விட அதிகமான டைமு, எல்லாத்தையும் டபுள் மடங்காக இழுத்து விட்டாரு vetrimaaran. ஸோ ப்ரோமோ ஷூட்டுக்கே எப்படி அப்படின்னா படம் சொல்லி வச்ச மாதிரி அதே நாளில் அதே பட்ஜெட்டில் முடிப்பாரா, இல்லை இரண்டு மடங்கு ஷூட்டிங் டேஸும் இரண்டு மடங்கு படத்தோட பட்ஜெட்டும் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வெற்றிமாறனோட இந்த ஒரு செய்கையை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.